virudhunagar மெயின் பஜார் வழியாக பேருந்து நிலையத்தை தடை செய்ய கோரி மெயின் பஜார் வியாபாரிகள் சங்கம் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. virudhunagar மெயின் பஜாரில் சுமார் 700க்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் விருதுநகரை சுற்றியுள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து சில்லறை வியாபாரிகள் காய்கறிகள், பலசரக்கு பொருட்கள் வாங்கி விற்பனை செய்வது வழக்கம். இந்த பகுதிக்கு நாள் ஒன்றுக்கு 10,000 நபர்களுக்கு மேல் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் virudhunagar பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அருப்புக்கோட்டை, சாத்தூர் வழித்தடங்களில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் மெயின் பஜார் வழியாக இயக்கப்படுகின்றன. இதனால் மெயின் பஜாரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க இந்த பகுதிகளில் பேருந்துகளை இயக்கக்கூடாது என கடந்த 2 வருடங்களாக வியாபாரிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும், மேலும் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் மெயின் பஜாரில் கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் கருப்பு கொடி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம் நடத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இந்த பேருந்துகள் மெயின் பஜார் வழியாக செல்வதற்கு இருசக்கர வாகனங்கள் இடையூறாக இருப்பதாக கூறி காவல்துறையினர் இருசக்கர வாகனங்களை கைப்பற்ற முயன்றபோது காவலர்களுக்கும் கடை வியாபாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த வியாபாரிகள் தங்கள் கடைகளை அடைத்து virudhunagar மாரியம்மன் கோவில் முன்புறம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 20 நிமிடம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
சுகுணா போலீஸ் பாதுகாப்பாக
எவ்வளவோ நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இருக்கிற நாள் வந்து இதை ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருந்தா.
அவர் வந்து ரோப்பல் நிப்பாட்டாராம் ஹெல்மெட் போடல. பிள்ளை படுக்கிற ஹெல்மெட் போடல, அதான் அடிபடுறதுன்னு கேட்குறாரு. ஏன் இவர் முத்துல எவ்வளோ கல்யாணம் அவரு ஒரு சிக்கல் யாருக்கும் எதுவுமே இல்லை. 38 ஆளுக்கு.